விவஸ் பாக்கியலட்சுமி நியூ எல்லாரும் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கோபி இருந்துட்டு இங்கே பாருங்க, ஏன் யாருக்கும் இது மாதிரி எல்லாம் இருக்கிறது இல்லையே, எல்லாருக்கும் தான் இருக்குது, அதுக்காக இப்படி கேலி பண்ணுவீங்களா அப்படின்னுவாங்க. அப்புறம் மேம்கெல்லாம் வந்து இங்கே பாருங்க பசங்களா, இப்படி நடந்துக்க கூடாது, இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு திட்டுவாங்க. சாரி சார் அப்படின்னுவாங்க. அப்புறம் கோபி இனியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய பொண்ணு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்ற மாதிரி. அப்புறம் பாக்கியாவும் அவங்க பங்கு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இனியாக்கு அது ரொம்ப ரொம்ப கவலையாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அப்புறம் அவங்க போனதுமே கிளாஸ் ரூம்ல இனியா, ஆனால் இப்படிதான் அவங்களுடைய அப்பா அம்மா வந்து இருக்காங்களா, ஆனால் இதெல்லாம் நினைச்சா ரொம்ப சிரிப்பு சிரிப்பா வருது, இந்த காலத்துல இப்படி எல்லாம் கூட இருக்காங்க, உனக்கு ரெண்டு பேர் இருக்காங்கல்ல அப்படின்றெல்லாம் சொல்றாங்க. பாரு இந்த பொண்ணு எப்படிப்பட்ட ஒரு பொண்ணா இருக்கா அப்படின்றெல்லாம் சொல்லி ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. இனியாக்கு அழுகியே வந்துடுது. அப்போ அவங்களுடைய ஃப்ரெண்டு, இங்க பாருடி அதெல்லாம் காதுல போட்டுக்காது, எல்லாம் என் டேடியை சொல்லணும், அவங்க வேண்டான்னு அவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்து என் டேடி கூட்டிட்டு வந்திருக்காரு, அவர் என்ன என்னடி பண்ணட்டும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரி விடு இனியா, எதுவும் டென்ஷன் ஆகாதுன்னு வாங்க. ஏய் இப்போ இவங்க பேசுறது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்ட்டு இனியா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.